அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அல்லேலூயா. இப்போது இந்த ஜெபத்துக்கு முன்பாக ஒரு சின்ன விஷயம், எனக்காக இப்ப நீங்க எல்லாருமே ஜெபிக்கணும். ஏன்னு சொன்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் பணம் வரணும். நான் ஐயா கிட்ட கம்மியா தான் சொல்லியிருந்தேன். ஐம்பது லட்ச ரூபாய் பணம் வரணும். கிட்டத்தட்ட ஒரு வருஷமா போராடிட்டு இருக்கேன். இந்த ஐம்பது லட்ச ரூபாய்னா என்னன்னா ஒரு வே- வேலை விஷயம். அந்த வேலையை எல்லாம் பேசினா அந்த ஓனர் என்ன பண்றாரு, உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அப்ப அந்த கொடுக்குறேன்னு சொன்னதுனால என்ன பண்ணிட்டேன்னா, நான் ஒரு நாலு ரெண்டு பாஸ்டர்களுக்கு செக் எழுதி கொடுத்துட்டேன். டேட்டு போடாம வந்துடுறேன்னு சொல்லிட்டு செக் எழுதி கொடுத்துட்டேன் சபை கட்டுவதுக்காக. ஐயாவுக்கு சொன்னேன், ஒரு ரெண்டு இல்லை மூணு லட்சம் ரூபா கொடுக்குறையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பேருக்கு நம்ம உத்தரவாதம் கொடுத்துருக்குறோம். அப்போ சொன்னதை என்ன பண்ணணும், அந்த பணத்தை நம்ம கொடுக்குற அளவுக்கு ஆண்டவர் என்ன பண்ணணும், தடையில நீக்கி போட்டு அந்த பணம் நம்மளுக்கு கொண்டு வரணும். அல்லேலூயா. சொல்லுங்க, சகல ஜனங்களை பார்க்கிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடியாயிருப்பதில்லை.
உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவனுக்குள்ளும் ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடி இருப்பதில்லை.
கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார்.
உங்கள் சகல சகலும் விட்டு விலக்குவார்.
உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களிலும் ஒன்றும் உன்மேல் வராத பண்ணாமல் உன்னை பகைக்கிறவர் யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார்.
ஒன்றும் உன்மேல் வர பண்ணாமல் உன்னை பகைக்கிறவர்கள வாசிப்பா. ம் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப சகல ஜனங்களை பார்க்கிலும் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். இதுதான் கர்த்தருக்கு பிரியமானது. ஹல்லேலூயா. அப்ப இந்த ஆசீர்வாதத்துக்கு நம்ம காத்து கொண்டிருக்கணும். ஹல்லேலூயா. நிற்போமாக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாமுடன் ஆசீர்வாதம் எங்களுக்கு வந்து சேரும்படி, மரத்தில் தூக்கப்படுவது சபிக்கப்பட்டது எழுதியிருக்கும்படி கண்ணை மூடிக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினால ஆவியானவரை எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆபிரகாமுடன் ஆசீர்வாதம், ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு, எங்கள் குடும்பத்துக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு, அப்பா எங்கள் சகோதரர்களுக்கு, சகோதரி பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு, என் தாய் தகப்பனுக்கு, என் சொந்த பந்தங்களுக்கு, எங்களுக்குள்ள இயேசுவின் நாமத்தினால நான் ஆசீர்வாதமாய் இருக்க, சகல ஜனங்களை பார்க்க ஆசீர்வாதமாய் இருக்க, அல்லேலூயா. சகல வியாதி நோயிலிருந்து பரிபூர்ண விடுதலையோடு வாழ, மருந்து மாத்திரையிலிருந்து விடுதலை பெற, வியாதி நோயிலிருந்து விடுதலை பெற, சாப பாதம் விடுதலை பெற, கவலை கண்ணிலிருந்து விடுதலை பெற, கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெற, இயேசுவின் நாமத்தினால எங்களுக்கு எதெல்லாம் பாரமா இருக்கிறதோ, எதெல்லாம் கவலையா இருக்கிறதோ, எந்தெந்த பாரதங்கள் சுமக்கிறோமோ அந்த பாரதெல்லாம் உன் பாதத்துல வைக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்கிட்ட வாங்க, நாங்கள் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீரே, அந்த இளைப்பாறுதல் தரும்படியா செபிக்கிறோம். உம்முடைய நுகங்களை நாங்கள் சுமக்கிறோம், அது மெதுவாகவும் லகுவாகவும் இருக்கும் என்று சொன்னீரே. எங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் தரும் என்று சொன்னீரே. இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. உங்களுடைய சந்தோஷம் நிறைவா.